வா கிஷோரி, கௌனிதா எவ்வளோ அழகா இருக்காங்க. யார் ட்ரெஸ் பண்ணது?
நான் தான் ட்ரெஸ் பண்ண வர்ஷினி.
யூடியூப்ல உன்னோட வீடியோஸ் நான் நிறைய பார்த்துருக்கேன். கிருஷ்ணாவோட பாஸ்டன்ஸ் எல்லாம் நீ சொல்லியிருக்கல்ல, அதே மாதிரி கௌனிதாய் பாஸ்டன்ஸ் எனக்காக ஒன்று சொல்றியா?
சொல்ற வர்ஷினி, ஃபர்ஸ்ட் உட்காரு.
ஆ.
இந்த மாதிரி ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்காங்க, பிரதிமா நஹிதே சாக்ஷாத் விஜேந்திரநந்த. அப்படின்னா பகவான் கல்லு கிடையாது, சிலை கிடையாது, விக்கிரகம் கிடையாது, சாக்ஷாத் நந்த கோபனுடைய சன்ன புதல்வன். ஓகேவா? அப்புறம் வந்து நிதிவன்ல முராரி குப்தா வர்ஷிப் பண்ண டேட்டி இருக்காங்க. முராரி குப்தா வர்ஷிப் பண்ண டேட்டி விருந்தாவனில் நிதிவனில் இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நவதீப்பில் இருந்தாங்க. அப்போது ஒரு மாதாஜி வந்து விருந்தாவன்லேருந்து நவதீப் வந்தாங்க. அந்த மாதாஜி நல்லா ஸ்வீட் செய்வாங்க, வெரைட்டி வெரைட்டியான ஸ்வீட் செய்வாங்க. அப்போது அங்கே டிவோட்டிஸ்லாம் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி எங்கள் கௌரதாய்க்கு ஸ்வீட் செஞ்சு தரீங்களா, நீங்கள் நல்லா ஸ்வீட் செய்வீங்கன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம், நீங்கள் கௌரதாய்க்கு ஸ்வீட் செஞ்சு தருவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ மாதாஜி ஓகே அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து எவ்வளோ கிலோ ஸ்வீட் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. 20 கிலோ ஸ்வீட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லி மாதாஜி டெய்லியும் 20 கிலோ ஸ்வீட் பண்ணாங்க. கௌரதாய் வந்து காலையிலேருந்து நைட் வரையும் ஸ்வீட்டோ ஸ்வீட்டு சாப்பிட்டுட்டே இருந்தார். அப்புறம் 1 வீக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து போகணும்னு சொல்லிட்டு போகும்போது இது உண்மையாக நடந்தது, இது கற்பனை கிடையாது, இது நிஜம், உண்மையாக நடந்தது. அந்த கௌர்ணதாய் வந்து அந்த மாதாஜியோட ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கிறாங்க. நீங்கள் போவாதீங்க, இங்கே இருங்க, எங்களுக்கு ஸ்வீட் செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மாதாஜி அது எப்படி பாசிபிள் ஆகும், ஏன்னா வந்து எனக்கும் ரிலேஷன்ஸ் எல்லாம் இருக்காங்க, நானும் எங்கள் வீட்டுக்கெலாம் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது கௌர்ணதாய் சொல்கிறாங்க, நாங்களும் உங்கள் கூடயே வரோம், கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போது நவதீப்பில் இருக்கிற டேட்டிஸ் வந்து விருந்தாவனில் வந்தாங்க, விருந்தாவனுக்கு வந்தாங்க. அந்த மாதாஜி லைஃப் லாங் ஸ்வீட் செஞ்சாங்க, 20 கிலோ. நாமளும் சர்வீஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு டே ஆர்வமாக பண்ணுவோம், அதுக்கப்புறம் செகண்ட் டே இது பண்ணுவோம், தேர்ட் டே ஏன் நீங்கள் பண்ணுங்களேன் சர்வீஸு அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் பண்ணுங்கன்னா அது இப்போ வந்து வேறு மாதாஜிஸ் இருக்காங்கன்னா நீங்களும் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ நீனே வச்சுக்கோன்னா சாண்டிங் நல்லா ஃபஸ்ட் டே பண்ணுவேன், நல்லா பண்ணுவேன். அதுக்கப்புறம் செகண்ட் டே என்ன எவ்வளோ நேரம் இருக்குது, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா இன்னும் முடியலையா அப்படின்னு சொல்லி பண்ணோம். ஒரு ரவுண்ட் கூட ஒழுங்காக பண்ணியிருக்க மாட்டோம். அதுக்குள்ளே 16 ரவுண்ட் முடிச்சுட்டு, ஏ நான் 16 ரவுண்ட் முடிச்சிட்டேன், நான் பெரிய டிவோட்டி அம்மா, நான் 16 ரவுண்ட் முடிச்சிட்டேன் அப்படின்னு.
ஹரி போல்.
ஆனால் அந்த ஒரு ரவுண்ட் கூட ஒழுங்காக பண்ணியிருக்க மாட்டோம். ஃபஸ்ட்டு டைம் மட்டும் நல்லா உற்சாகமாக ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே அப்படின்னு. செகண்ட் என்ன எவ்வளோ இருக்கும், ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி போர் அடிச்சிடும்.
போரிங்.
ஆனால் இந்த Mataji life long 20 kilo sweet செஞ்சாங்க. அப்புறம் அந்த மாதாஜியால் முடியல, தோலெல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து ஒரு பிரம்மச்சாரியை கூப்பிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் 1970ல் அந்த மாதாஜி வராங்க. அந்த மாதாஜியை பார்த்தோன்னே அந்த கௌர்ணத்தாய் அவங்க வந்து இரும்புறாங்க. உடனே அந்த மாதாஜிக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. நீங்கள் என்ன பார்த்துக்கிறீங்க, அங்கே பாருங்க எங்கள் கௌரவத்தை இரும்பிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. உடனே அவங்க வந்து அந்த பிரம்மச்சாரி சொல்கிறாரு, நீ அந்த கௌரவத்தாய் வந்து ரொம்ப குட்டியாக இருக்காங்க, they are two tiny, நான் அபிஷேகம் பண்ணும்போது என்னால் அவங்கள ஒழுங்காக தொடைக்க கூட முடியல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்க வந்து போயிட்டு கௌரவத்தாய் கிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் ரொம்ப சின்னதாக இருக்கீங்க, என்னால் அவங்களையும் குறை சொல்ல முடியாது, அவங்களையும் என்னால் ப்ளேம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கௌரவத்தை சொல்கிறாங்க, என்னை பெருசாக்கிடுங்க அப்படின்றாங்க. உடனே அந்த மாதாஜி, உன்னை எப்படி பெருசாக்க முடியும், எனக்கு எப்படி தெரியும் அப்படின்றாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, வெரி சிம்பிள், நீங்கள் 20 கிலோ பண்ணுறதுக்கு பதிலாக 40 கிலோ பண்ணிடுங்க, 40 கிலோ பண்ணி வைங்க, பெருசாகிடுவேன் அப்படின்றாங்க. அந்த மாதாஜி அன்னைக்கு 40 கிலோஸ் ஸ்வீட் பண்ணாங்க. ஸ்வீட் பண்ணி இது உண்மையாக நடந்துச்சு. அது வந்து ஆஃபர் பண்ணிட்டு டோர் திறக்கிறாங்க. எடுக்கும் போது அந்த கௌரந்தாய் பெருசாயிட்டாங்க. இன்னுமே அந்த கௌரந்தாய் விருந்தாவனில் இருக்காங்க. நீ கூட எப்பயாச்சும் விருந்தாவன் போக வாய்ப்பு கிடைச்சிச்சின்னா அங்கே போய் பிசி மாதா கௌரந்தாய் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க காட்டுவாங்க.
Okay Krishna, thank you.
ஓகேவா? Thank you,
உன்னோட கௌனிதாய் ஸ்டோரி ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப சூப்பராக சொல்லியிருந்த. Thank you.
thank you. Hare Krishna devotees, உங்களுக்கும் இந்த கதை பிடிச்சிருந்தா, உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. Thank you for வாட்சிங்.